Happy day, welcome to Stock Insights. நம்ம சேனலில் டெய்லி ஸ்டாக் நியூஸோட அப்டேட்ஸ் தான் பார்த்துட்டு வரோம். இந்த கண்டென்ட்லாம் Economic Times, C N B C T V eighteen, Money Control, N D T V ப்ராஃபிட்லேருந்து எடுத்திருக்கேன். நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஜூன் சிக்ஸ் மார்க்கெட்டுக்கு தேவையான இம்பார்ட்டன்ட் நியூஸ் என்னென்னு பார்க்கலாம். Central Bank of India yesterday acquire பண்ணியிருக்காங்க டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் ஸ்டேக். ரெண்டு இதில் அக்வயர் பண்ணியிருக்காங்க. First one Future Generali India Life Insurance and second one பார்த்தீங்கன்னா Future Generali India Insurance. Is ரெண்டுத்துலேயும் சேர்த்து டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் அக்வயர் பண்ணியிருக்காங்க. இந்த டிரான்சாக்ஷன் அப்ரூவல்ஸ்க்கு அப்புறம் நடந்திருக்கு. ஸோ யார் யாரெல்லாம் அப்ரூவல்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா R B I, I R D A I and Competition Commission of India இவங்க மூணு பேரும் அப்ரூவல் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த டிரான்சாக்ஷன் எஸ்டர்டே நடந்திருக்கு. ஸோ இந்த அக்வசேஷன் மூலமாக Central Bank of India அவங்களுடைய ப்ரெசன்ஸ் இன் இன்சூரன்ஸ் செக்டாரில் ஸ்ட்ரென்தன் ஆக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பேங்க் இன்சூரன்ஸ் பார்ட்னர்ஷிப்பை என்ஹான்ஸ் பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இனி Central Bank of India cross sell பண்ணலாம் இன்சூரன்ஸ் ப்ராடக்ட்ஸை. இண்டஸ் பேங்கோட ப்ரமோட்டர்ஸான Hinduja Group இன்ஃப்யூஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க fresh capital into the bank. So இன்ஃப்யூஸ்னா putting the money as a fresh capital into the bank போட போகிறதா சொல்லியிருக்காங்க இண்டஸ் இண்ட் பேங்க்கில். ஸோ இந்த இன்ஃப்யூஸ் பண்ணுறது மூலமாக அவங்களோட ஃபினான்ஷியல் பொசிஷன் அண்ட் ஃபியூச்சர் க்ரோத் எல்லாம் ஸ்ட்ரென்தன் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டிஸ்கஷன் ஆல்ரெடி ஹிந்துஜா குரூப்புக்கும் அண்ட் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கும் ஆல்ரெடி நடந்துருச்சு. So Reserve Bank of India some condition போட்டிருக்காங்க. நீங்கள் கேபிட்டல் இன்ஃபியூஷன் இன்ஃப்யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சில கண்டிஷன்ஸ் போட்டிருக்காங்க. என்னென்னு பார்க்கலாம். Maintaining proper share holding pattern இருக்கணும், வித் ப்ரிஸ்கிரைப்டு லிமிட்ஸோட இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கார்ப்பரேட் கவர்னன்ஸ் ஸ்டாண்டர்ட்ஸ் ஃபாலோ பண்ணியிருக்கணும். ஸோ டிரான்ஸ்பரன்சி இருக்கணும், ஃபண்ட் சோர்சஸில் டிரான்ஸ்பரன்சி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கேபிட்டல் இன்ஃபியூஷன் எதெல்லாம் சப்போர்ட் பண்ணணுன்னா பேலன்ஸ் ஷீட்டை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு, ஸோ மீட்டிங் கேபிட்டல் அடிக்வன்சி நார்ம்ஸை மீட் பண்ணுறதுக்கு, லெண்டிங் கெப்பாசிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் இதெல்லாம் சப்போர்ட் பண்ணணும். ஸோ இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான், இந்த கண்டிஷன்ஸ்லாம் மெட் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் வந்து இன்ஃபியூஷன் இன்ஃப்யூஸ் பண்ணலாம் இண்டஸ் இண்ட் பேங்க்கில். Promoters of Bajaj Finserv. So promoters of Bajaj Finserv plan பண்ணியிருக்காங்க, செல் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. பார்ட் ஆஃப் the stack இந்த கம்பெனியை செல் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு பிளாக் டீல் மூலமாக தான் நடக்க போகுது. ஃபோர் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி க்ரோருக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ பொசிஷன் எப்படி, ஆப்ஷன் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்சைஸ் வந்து இன்வெஸ்டோட இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து இந்த டீல் சைஸும் இன்க்ரீஸ் ஆகலான்னு சொல்லியிருக்காங்க இந்த பிளாக் டீலில். ஸோ இந்த பிளாக் டீல் மூலமாக ஈஸியாக பை அண்ட் செல் பண்ணலாம் பஜாஜ் ஃபின்சர்வ் ஷேர்ஸை. ஸோ மோர் பிக் இன்வெஸ்டர்ஸ்லாம் இதில் டேக் பார்ட் பண்ணலாம் ஃபார் பையிங் த ஷேர்ஸ்னு சொல்லியிருக்காங்க Bajaj Finserv.
ப்ராஜ் இண்டஸ்ட்ரீஸ் இவங்க ஒரு இண்டஸ்ட்ரியல் பயோடெக்னாலஜி கம்பெனி. ஸோ இவங்களுக்கு ஒரு இன்டர்நேஷ்னல் அசைன்மெண்ட் கிடச்சிருக்கு. ஸோ எங்கேருந்து படிச்சு கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நெர்ஷூர் எஸ்ஏ ஒரு லீடிங் Renewable Energy கம்பெனி பெருகுவாய்க்கிட்டேருந்து கிடச்சிருக்கு. இது கிடைச்சது மூலமாக அவங்க பெருகுவாயில் உள்ள ஃபுல்லி இன்டகிரேட்டட் பயோ ரிஃபைனரி ப்ராஜெக்டை சப்போர்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க ப்ராஜ் இண்டஸ்ட்ரீஸ். இந்த சப்போர்ட் மூலமாக ப்ராஜோட expansion South American renewable energy market வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க ப்ராஜ் இண்டஸ்ட்ரீஸ். ஸோ இன்னைக்கு RBI MPC Meeting முடியுது. ஜூன் ஃபோர் ஆரம்பிச்சது, இன்னைக்கு ஜூன் சிக்ஸ் முடியுது. காலையில் பத்து மணிக்கு என்னன்னு தெரிஞ்சிடும். ஸோ ஒரு சிக்ஸ் திங்ஸ் வந்து வாட்ச் அவுட் பண்ண போகிறாங்க. அது மூலமாக தான் இந்த R B I monetary policy meeting key points கொடுத்துருக்காங்க. அந்த சிக்ஸ் திங்ஸ் என்னென்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளேஷன் எப்படி இருக்குது? ஆர்பிஐ டார்கெட்டு ஃபோர் பர்சன்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ இன்ஃப்ளேஷன் பார்த்தீங்கன்னா three point one six percent தான் இருக்குது. ஸோ அதை பொறுத்து தான் இந்த ஆர்பிஐ ரேட் கட் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட இந்தியாவுடைய எக்கானமி நெக்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா six point five percent grow ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பொறுத்து தான் இன்றைக்கி ரேட் கட் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆர்பிஐ மெஷர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. என்ஆஃப் மணி இருக்கா அவைலபிள் மார்க்கெட்டில், என்ஆஃப் மணி அவைலபிள் மணி இருக்கா, போதுமான பணம் இருக்கா அப்படின்னு அதுவும் செக் பண்ணிப்பாங்க. அண்ட் then இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணுறது மூலமாக, சாரி இந்த ரேட் கட் மூலமாக லோன்ஸ் வந்து சீப்பர் இல்லை பேங்க்ஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கா, பையர்ஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கா, ஹோம் பையர்ஸ் கார் பையர்ஸ்க்கெல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கான்னு அதுவும் செக் பண்ணிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் குளோபல் ஈவெண்ட்ஸ் லைக் யூஎஸோட இன்ட்ரெஸ்ட் ரேட், ஆயில் ப்ரைஸஸ்லாம் எப்படி இருக்குது, ஸோ இதெல்லாம் பொறுத்து தான் இந்த ஆர்பிஐ ரேட் கட் டிசிஷன் நடக்கும். இதை பொறுத்து இன்னைக்கு zero point two five percent, அதாவது twenty five basis point repo rate cut இருக்கலாம்னு எக்கனாமிக்ஸ்லாம் கருதுறாங்க. அப்படி இருந்துச்சுன்னா ஆல்ரெடி சிக்ஸ் பர்சன்ட் இருந்த repo rate five point seven five பர்சன்ட்டாக கம்மியாகலாம். ஸோ இன்னைக்கு பத்து மணிக்கு மீட்டிங் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அப்போ நமக்கு தெரிஞ்சிரும் என்னென்னு. JSW எனர்ஜி சக்ஸஸ்ஃபுல்லாக கமிஷன் பண்ணியிருக்காங்க two hundred eighty one megawatt of renewable energy capacity, organic renewable energy கெப்பாசிட்டியை commission பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டூ ஹண்ட்ரட் எயிட்டி ஒன் மெகாவாட்டில் டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டீன் மெகாவாட் சோலாரும் சிக்ஸ்டி சிக்ஸ் மெகாவாட் விண்ட் பவரும் ஹைப்ரிடாக பண்ணியிருக்காங்க. ஸோ இது மூலமாக அவங்களோட டோட்டல் இன்ஸ்டால்டு கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா twelve thousand four hundred ninety nine மெகாவாட்டாக increase ஆயிருக்கு. ஸோ JSW எனர்ஜியில் டோட்டல் ஹண்ட்ரட் பர்சன்ட்டில் fifty five percent renewable energy சோர்சஸ்லேருந்து தான் நாங்கள் பண்ணியிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க.
ஃப்ளிப்கார்ட் செக்யூர் பண்ணியிருக்காங்க NBFC licence RBI கிட்டேருந்து. So first Indian e commerce company R B I கிட்டேருந்து NBFC licence secure பண்ணியிருக்காங்க. நான் பேங்கிங் ஃபினான்ஸ் கம்பெனி அந்த லைசன்ஸ் செக்யூர் பண்ணியிருக்காங்க. ஸோ இனிமேல் ஃப்ளிப்கார்ட் டைரெக்டாக அவங்களோட கஸ்டமர்ஸ்க்கு லெண்ட் பண்ணலாம் அண்ட் செல்லர்ஸ்க்கும் லெண்ட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது அண்டர் the name of என்ன சர்டிஃபிகேஷன் ஆஃப் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட் ஃபினான்ஸ் ப்ரைவேட் லிமிடெட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்த NBFC licence கொடுத்துருக்காங்க. அக்சல் இந்தியா ஃபோர் மொரிஷியஸ் அவங்களோட ஸ்டேக் இன் ஜின்கா லாஜிஸ்டிக்ஸில் ரெடியூஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. One point three two percent stake reduce பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்டேக் சேல் ஆல்ரெடி நடந்துருச்சு. ஸோ ஓப்பன் மார்க்கெட் ஆப்ரேஷன் மூலமாக ஜூன் த்ரீ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அக்சல் இந்தியா ஃபோரோட ஷேர் ஹோல்டிங் இன் ஜின்கா லாஜிஸ்டிக்ஸில் செல் பண்ணதுக்கு அப்புறமா நைன் பாயிண்ட் ஃபோர் ஜீரோ பர்சன்ட்டாக கம்மியாக இருக்குது. ஸோ இந்த ஜின்கா லாஜிஸ்டிக்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர் பேஸ்டு ஒரு logistic company, technology company, logistic technology company. Ashoka Buildcon secure பண்ணியிருக்காங்க. Thousand three hundred and eighty seven point one nine கோருக்கு contract கிடச்சிருக்கு. So intelligent traffic management system பண்ணுறதுக்கான கான்ட்ராக்ட். ஸோ மகாராஷ்டிராலேருந்து கிடச்சிருக்கு. ஸோ ஒரு ஒரு ஏழு எட்டு இடத்துல இது பண்ண போகிறதா, கவர் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. நாக்பூர், மும்பை, புனே, மரத்வாடா, கொங்கன் அண்ட் வெஸ்டர்ன் மகாராஷ்டிராலாம் கவர் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க அசோக்கா பில்ட்கான். டாசோ ஏவியேஷன் அவங்க பார்ட்னர்ஷிப்போட வராங்க with Tata Advance System Limited. So இவங்க ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப் போட்டு மேனுஃபேக்சர் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ரஃபேல் ஃபைட்டர் ஜெட் இன் ஹைதராபாத்தில் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் ஃபஸ்ட் டைம் ஒரு ஃப்ரான்ஸ் கம்பெனியான Dassault Aviation outside the country வந்து இந்தியாவுக்கு இதான் ஃபஸ்ட் டைம் ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ எதுக்காக மெயினாக இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா மேக் இன் இந்தியா இனிஷியேட்டிவை பூஸ்ட் பண்ணுறதுக்காக தான் சப்போர்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது மூலமாக டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங் கேப்பபிலிட்டிஸ் எல்லாம் டொமஸ்டிக்லேயே இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு தான் ஹெல்ப் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க Dassault Aviation. Wockhardt Pharma plan பண்ணியிருக்காங்க லான்ச் பண்ண போகிறதா சொல்லி நியூ ஆன்டிபயாட்டிக் நேம் பார்த்தீங்கன்னா ஜைனிஷ். ஸோ இன் யூஎஸில் லான்ச் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. By the financial year twenty twenty செவனில் லான்ச் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த மெடிசின் வந்து ஒரு சீரியஸ் இன்ஃபெக்ஷன்ஸ்க்கெல்லாம் ஃபைட் பண்ணும். ஸோ மித்த ட்ரக்ஸ் ஏதாவது ரெசிஸ்டண்ட்டாக இருந்ததுன்னா இது அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இன்ஃபெக் இந்த சீரியஸ் இன்ஃபெக்ஷனை ஃபைட் பண்ணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து குளோபல் மார்க்கெட் வேல்யூ பார்த்தீங்கன்னா seven billion dollar, more than seven billion டாலராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஜைனிஷ் வந்து இப்போ ஃபைனல் ஸ்டேஜில் இருக்குது, ஃபேஸ் த்ரீ கிளினிக்கல் ஸ்டடியில் இருக்குது, இன்னும் குட் ரிசல்ட் கொடுத்துட்ருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
N C L T, National Company Law Tribunal, SpiceJet aircraft racer கிட்ட so new and valid power of attorney submit பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ஸ்பைஸ்ஜெட் லாயர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கரண்ட் பவர் ஆஃப் அட்டார்னி வந்து valid until February eleven twenty twenty ஃபைவோட முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த கேஸை நீங்கள் தொடரணும்னா வேலிட் டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன கேஸுன்னு பார்த்தீங்கன்னா, three Ireland based company spice ஜெட்டுக்கு பிளேனை ரெண்டலுக்கு கொடுத்துருக்காங்க. So three Ireland company spice ஜெட்டுக்கு பிளேனை ரெண்டல் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டல் அவங்க பே பண்ணலை. SpiceJet seventy seven crore வந்து இது வரைக்கும் பே பண்ணலைன்னு சொல்லிட்டு அந்த த்ரீ அயர்லாண்ட் கம்பெனி என்எல்சிடியை நாடி இருக்காங்க. அப்படி போகும்போது அந்த கேஸில் அவங்க ரெண்டலுக்கு கொடுத்த இது வந்து பவர் ஆஃப் அட்டார்னி வந்து பிப்ரவரி லெவன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவோட முடிஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இப்போ இந்த கேஸ் ப்ரொசீட் பண்ண முடியாது, நீங்கள் ப்ராப்பர் டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அயர்லாந்து கம்பெனிஸ்க்கு சொல்லியிருக்காங்க. So next hearing July three twenty twenty five. அதுக்குள்ளே நீங்கள் இந்த ப்ராப்பர் டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா இந்த கேஸ் தொடரும்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து இதுமாரி யூஸ்ஃபுல்லான மார்க்கெட் அப்டேட்ஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.